வணக்கம் நண்பர்களே, welcome back to Sri Sankari medical. Allopathy மருந்துகளை பற்றி தெளிவாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த சேனல் உங்களுக்கு மிகவும் யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதனால் சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. வீடியோவுக்கு லைக்ஸ், கமெண்ட், ஷேர் செய்து கொள்ளுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம பார்க்க போகிற கண்டென்ட் esomeprazole levosulpride. இதோட பிராண்ட் நேம் பார்த்தீங்கன்னா சோம்ப்ராஸ் எல்லு, நெக்ஸ்ப்ரோ எல்லு, ஈசோஸ் எல். இது எல்லாமே கேப்சூல் வடிவில் மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. இதோட மெக்கானிசம் ஆஃப் ஆக்ஷன் பார்த்தீங்கன்னா வேலை செய்யும் விதம். இந்த esomeprazole மற்றும் levosulpride இரைப்பை உணவுக்குழாய் ரிஃப்ளக்ஸ், எதுக்களிப்பு நோய் மற்றும் பெப்டிக் அல்சர் நோய்க்கான சிகிச்சையில் பயன்படுத்தப்படுகிறது. இது இரண்டு மருந்துகளின் கலவையாகும். வயிற்றில் அதிக அமிலம் இருக்கும் நிலைமைகளுக்கு சிகிச்சையளிக்க esomeprazole பயன்படுத்தப்படுகிறது. இது டியோடினம் மற்றும் இரைப்பை புண்கள், அரிப்பு, உணவுக்குழாய் அலர்ஜி, வயிற்றில் அதிக அமிலத்தை உருவாக்கும் ஒரு நிலையான ஜோலிங்கர் எலிசன் சிண்ட்ரோம் ஆகியவற்றிற்கு சிகிச்சையளிக்க பயன்படுத்தப்படுகிறது. இந்த லிவோசல்ஃப்ரைடு ஒரு வித்தியாசமான ஆன்டி சைக்கோட்டிக் ஆகும். இது மனநல பிரச்சனைகள், மனசோர்வு, ஸ்கிசோப்ரினியா, வெர்டிகோ ஆகியவற்றை குணப்படுத்த, இருப்பினும் இது நெஞ்சு எரிச்சல், அஜீரணம் போன்ற செரிமான பிரச்சனைகளுக்கு சிகிச்சையளிக்க பயன்படுத்தப்படுகிறது. இருப்பினும் முன்கூட்டியே விந்து வெளியேறுவதை தடுக்கவும் மருத்துவர்கள் பரிந்துரைக்கின்றனர். இந்த கலவை மருந்து கால அளவிலும் மருத்துவரின் அறிவுரையின்படி உணவு இல்லாமல் எடுத்துக்கொள்ளப்படுகிறது. இந்த மருந்தின் பயன்பாடுகள் மற்றும் நன்மைகள். இரைப்பை உணவுக்குழாய் ரிஃப்ளக்ஸ் நோயில் உணவுக்குழாய் எனப்படும் குழாய் மூலம் வயிறு மற்றும் வாயுடன் இணைக்கப்பட்டுள்ளது. உணவுக்குழாயின் அடிப்பகுதியில் தசை போன்ற ஒரு அமைப்பு உள்ளது. இந்த அமைப்புக்கு மடல் அமைப்பு என்று பெயர். உணவு உண்ணும்போது இதன் தசைகள் தளர்ந்து திறக்கும். இது உணவுக்குழாய் கீழே செல்ல அனுமதிக்கிறது. இதில் மூணு வழிமுறைகள் அடங்கும். ஒன்று, குறைபாடுள்ள இந்த தசை மடல் செயல்பாடு. இரண்டு, பலவீனமான மியூக்கோசல் பாதுகாப்பு. மூன்று, குறைபாடுள்ள பெரிஸ்டால்சிஸ் இயக்கம். முதலாவதாக குறைபாடுள்ள இந்த தசை மடல் செயல்பாடு. இது சாதாரண நிலையில் உணவின் இயக்கத்தை எளிதாக்கும் உணவிற்கு பதில் இந்த அமைப்பு திறக்கிறது. இந்த இரைப்பை உள்ளடக்கங்களை மீண்டும் உணவு குழாய்க்குள் நகர்த்துவதை தடுக்கிறது. இந்த ஆசிட் ரிஃப்ளக்ஸ் உள்ளவர்களுக்கு அதிக தளர்வுகள் உள்ளன. அவை பொதுவாக உணவால் தூண்டப்படுவதில்லை. இது தேவையில்லாத போதும் இந்த அமைப்பு திறந்து வைத்து இருக்கும். இது உணவு குழாய் இரைப்பை உள்ளடக்கங்களை ரிஃப்ளக்ஸ் செய்ய அனுமதிக்கிறது. இரண்டாவதாக, பலவீனமான மியூக்கோசல் பாதுகாப்பு. வயிற்றில் மூக்கோசா எனப்படும் ஒரு பாதுகாப்பு அடுக்கு உள்ளது. இது அமில உள்ளடக்கங்களுக்கு எதிராக ஒரு தடையாக செயல்படுகிறது. வயிற்றில் உணவு நீண்ட நேரம் தங்கியிருப்பது சளி சவ்வை மாற்றியமைத்து இந்த ஆசிட் ரிஃப்ளக்ஸை ஏற்படுத்தலாம். மூன்றாவது, குறைபாடுள்ள பெரிஸ்டால்சிஸ். பெரிஸ்டால்சிஸ் என்பது அலை போன்ற தசை சுருக்கங்களின் தொடராகும். இது செரிமான பாதை வழியாக உணவை நகர்த்துகிறது. பலவீனமான பெரிஸ்டால்சிஸ் இரைப்பை உள்ளடக்கங்களை மீண்டும் உணவு குழாய் செலுத்தலாம். இந்த ஆசிட் ரிஃப்ளக்ஸ் அறிகுறிகள்னு பார்த்திங்கன்னா, இது நெஞ்சு எரிச்சல், நெஞ்சின் நடுவில் எரியும் உணர்வு, வலி மிகுந்து மார்பகத்தின் பின்னால் எரியும் உணர்வு ஏற்படுகிறது. உங்கள் மார்பகத்தின் கீழ் முனையிலிருந்து தொண்டையை நோக்கி இந்த ஆசிட் ரிஃப்ளக்ஸ் எழுகிறது. படுத்திருப்பது அதன் நிகழ்வை அதிகரிக்கிறது. இதில் மற்ற அறிகுறிகளும் அடங்கும். வாயில் அமில சுவை, சாப்பிடும்போது மூச்சுத்திணறல், விழுங்குவதில் சிரமம், உணவு விழுங்கும்போது வலி ஏற்படுதல், உங்கள் மேல் செரிமான மண்டலத்தில் இருந்து அதிகப்படியான காற்றை வெளியேற்றுகிறது, மேல் வயிற்று வலி, குமட்டல். கடுமையான சந்தர்ப்பங்களில் இது உணவு குழாயின் செரிமான அமைப்பில் இரத்தப்போக்கு ஏற்படலாம். இதன் பக்க விளைவுகள்னு பார்த்தீங்கன்னா, குமட்டல், வாந்தி, வயிற்றுப்போக்கு, மலச்சிக்கல், வயிற்றுக் கோளாறு, வயிற்று வலி, தலைவலி, வாய்வு மற்றும் தூக்கம். இதன் டோசேஜ்: இந்த esomeprazole மற்றும் levosulpride மருந்தை ஆகாரத்திற்கு முன்பு காலை மற்றும் மாலை இரண்டு வேளையில் எடுத்துக்கொள்ளலாம். ஆகாரத்திற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்பாக எடுத்துக்கொள்ளுங்கள்.
மக்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி கண்டென்ட் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சீங்க அப்படின்னா நான் போடுற ஒவ்வொரு கண்டென்ட் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த சேனல் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. தாராளமாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, நன்றி, நன்றி.